عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய பனிரெண்டு மாதங்களில் ஏழாவது மாதமாகவும் சங்கையான நான்கு மாதங்களில் முதலாவது மாதமாகவும் திகழக்கூடிய ரஜபு மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக நம்மை வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய மார்க்கம். இஸ்லாத்தை மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது மார்க்கமாக அங்கீகரித்திருக்கின்றார். அதை முழுமையாக பொருந்தி கொண்டிருக்கின்றார். காரணம், இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹுவினால் உருவாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இஸ்லாத்தை உருவாக்குகின்ற விஷயத்திலே அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தவிர வேறு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எனவேதான் அல்லாஹுவினால் உருவாக்கப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாத்திலே தவறுகள் கிடையாது, இஸ்லாத்திலே குழப்பங்கள் கிடையாது. நாம தான் குழம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாத்திலே எந்த விதமான தவறுகளையும் கண்டுபிடிக்க முடியாது. குழப்பங்களுக்கும் இஸ்லாத்திலே இடமே கிடையாது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய திருத்துவதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தால் குழப்பத்திற்கு இடமே கிடையாது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த மார்க்கத்திலே மூட நம்பிக்கைகளுக்கும் அறிவுக்கு பொருந்தாத எந்த ஒரு காரியத்திற்கும் இடம் கிடையாது. இஸ்லாத்தினுடைய சட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டாலும், இஸ்லாத்தினுடைய கடமைகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதிலே மூட நம்பிக்கைகள் எதுவுமே கிடையாது. எல்லாமே அறிவுக்கு பொருந்துற மாதிரி மனிதனால் செயல்படுத்துகின்றதை போன்றுதான் அதனுடைய சட்டங்களும் ஒழுக்கங்களும் அமைந்திருக்கும் என்பதிலே மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. இஸ்லாத்தின் பெயரால் சில அநீதங்களும் அக்கிரமங்களும் முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டாலும் கூட அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வணக்கத்தின் மூலமாகவோ கடவுளின் பெயராகவோ அல்லது மார்க்கத்தின் பெயராகவோ பெயரிலோ ஏதாவது ஒரு அநியாயத்தை அக்கிரமத்தை அரங்கேற்றுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் செயல்படுத்துவதற்கு இலகுவாகத்தான் இதனுடைய கடமைகளை அல்லாஹ் அமைத்திருக்கின்றார். நோன்பாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஜிகாதாக இருக்கட்டும், எல்லாமே மனித சக்திக்கு உட்பட்டதாகத்தான் இருக்குமே தவிர சக்திக்கு அப்பாற்பட்ட எந்த ஒன்றையும் அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல நான்கு இடங்களிலே இதை வலியுறுத்தி சொல்லுகின்றார். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. மனித சக்திக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ் மனிதர்களை சிரமப்படுத்த மாட்டான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, லா நுகல்லிஃபு நஃப்ஸன், நாம் சிரமப்படுத்த மாட்டோம். அல்லாஹ்வே நேரடியாக சொல்லுகின்றான். தொழுகை என்பது, நோன்பு என்பது, ஜக்காத்து என்பது, ஹஜ்ஜி என்பது சிரமமான காரியம் அல்ல. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் தொழுகை என்பது இலகுவானது. நோன்பா வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு இலகுவானது. பணம் இருந்தால் ஆயிரில் ஒரு ஹஜ்ஜி, அது இலகுவானது. மனித சக்திக்கு அப்பாற்பட்ட காரியம் அல்ல. ஆனால் சில முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கடமையை வந்து அதை வந்து ரொம்ப கஷ்டமா நினைக்கிறாங்க. கடமை அல்லாத உபரியான வணக்க வழிபாடுகளை சிரமம் மேற்கொண்டு சிரமம் கொண்டு அவைகளை செய்யக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். கடமை அல்லாத நஃபிலான வணக்கங்கள், நஃபிலான தொழுகைகள், நஃபிலான நோன்புகள், இதை நாம் வைக்க வேண்டும், வைக்கக்கூடாது என்பது அல்ல. ஆனால் சிலர் சிரமப்பட்டு கொண்டு நாம நஃபிலான வணக்கங்களை கஷ்டப்பட்டு செஞ்சாதான் அல்லாஹ்வுடைய அன்பை நாம் பெற முடியும் என்று நினைத்து கொண்டு காலம் முழுவதும் நோன்பு நோற்றுக் கொண்டே இருப்பார்கள். இரவு நேரங்களில் தூங்குவதே கிடையாது, தொழுது கொண்டே இருப்பார்கள். இதை மார்க்கம் அனுமதிக்கிறதா? பிறருக்கு எவ்வாறு துன்பம் கொடுப்பதை இஸ்லாம் விரும்பவில்லையோ அதுபோன்றுதான் தனக்குத்தானே துன்பம் கொடுப்பதையும் இஸ்லாம் விரும்பவில்லை. நான் அடுத்தவனுக்கு துன்பம் கொடுப்பது எப்படி மார்க்கத்தில் தடையோ அதுபோன்றுதான் நான் எனக்கே துன்பம் கொடுப்பது, சாட்டையால் அடித்துக் கொள்வது, செருப்பில்லாமல் நடப்பது, ஆடை இல்லாமல் நடப்பது, இரவெல்லாம் தூங்காமல் வணக்கம் செய்வது, பகலெல்லாம் உழைக்காமல் நோன்பு நோற்பது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? யாருக்கும் அந்த அனுமதியை அல்லாஹும் வழங்கவில்லை. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழங்கவில்லை என்பதை குர்ஆனுடைய பக்கங்களையும் ஹதீஸுடைய பக்கங்களையும் புரட்டி பார்த்தால் நமக்கு விளங்க வரும். அருமையானவர்களே, அவுஃப் இப்னு ஜுஹைனா ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி, திருமதி போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஐம்பத்தி மூன்றாம் வயது அல்லாஹ் பெருமானாருக்கு கட்டளை பிறப்பிக்கின்றார். மக்காவை துறந்து நீங்கள் மதீனாவிற்கு செல்ல வேண்டும், ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டளை வந்த உடனே சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்கிறார்கள், நீங்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள். அப்ப மக்காவிலிருந்து, சிரியாவிலிருந்து, பல நாடுகளில் இருந்தும் மதீனாவை நோக்கி சஹாபாக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். மதீனால எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சு. இப்ப மதீனாவுக்கு வந்த உடனே முஹாஜிர்கள், ஹிஜ்ரத்தை செய்தவர்கள் அசையும் சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் தங்கள் நாடுகளிலேயே விட்டுவிட்டு கையில் கிடைத்த பொருள்களோடு மட்டும்தான் மதீனாவிற்கு வந்திருக்கிறார்கள். மதீனாவுக்கு வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை மதீனாவாசிகளோடு நண்பர்களாக ஆக்கி வைத்தார்கள். மதீனாவாசிகளை அழைத்து, உனக்கு நாலு பேரை நான் தருவேன், நீ அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் கட்டளையிடுகிறார்கள். இந்த ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா, ஆகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன சல்மான வ அபீ தர்தா. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக நாட்டை சார்ந்தவர், அங்கிருந்து ஹிஜ்ரத் வருகிறார். மதீனாவுக்கு வந்தவுடனே கையில ஒன்றுமே கிடையாது, ஆடை கிடையாது, சாப்பிடுவதற்கு வழி கிடையாது. அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், அபூதர்தா, சல்மானை கவனித்துக் கொள்வது உன்னுடைய கடமை. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள், உணவு பரிமாறுகிறார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிடுவதற்காக அமர்கின்றார். அபூதர்தா பேசாம உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அபூதர்தா நீங்க சாப்பிடலையா? அப்ப அபூதர்தா சொல்றாரு, நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அது ரமலானுடைய காலம் அல்ல, நஃபிலான நோன்பு வைத்திருக்கிறார். உடனே சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, விருந்தாளி சாப்பிடுவதாக இருந்தா வீட்டுக்காரன் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும், நீங்க சாப்பிடாத வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் என்று அவர் சொன்னவுடன் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு நோன்பை விட்டுவிட்டு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுகிறார். இதுல மார்க்க சட்டம் என்ன அப்படின்னா, நாம நபிலான நோன்பு வச்சிருக்கிறோம், வீட்டுக்கு விருந்தாளி வராங்க அப்படின்னா விருந்தாளிகளுக்காக நபிலான நோன்பை விட்டு விடலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனா ரமலான் நோன்பை நோன்பு விட்டுறக்கூடாது. எந்த விருந்தாளி வந்தாலும் சரிதான், நோன்பை விடுவதற்கு அனுமதி கிடையாது. அப்ப சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிட வேண்டாம்னு அபூதர்தா நோன்பை துறந்தார், சல்மானோடு சாப்பிடுகின்றார். இரவு நேரத்துல சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு படுக்கையை விரித்து நீங்கள் படுங்கள் என்று அபூதர்தா சொல்லுகிறார். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, நீங்க படுக்கலையா, நான் ராத்திரிலாம் நின்று தொழுக போறேன் அப்படிங்கிறார். கிடையாது, நீங்க படுத்தா தான் நானும் படுப்பேன். அப்படி அவருக்கு ஒரு தனி படுக்கை. ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க. தஹஜ்ஜத்துடைய நேரம் வரும் பொழுது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபூதர்தாவை எழுப்பி இப்ப நீங்க தொழுகுங்க என்று சொல்லுகின்றார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நபா அப்படிங்கிற அத்தியாயத்தில் என்ன சொல்றான் அப்படின்னா, வஜஅல்னா லை வஜஅல்லல் லைல லிபாசா, இரவை உங்களுக்கு நாம் ஆடையாக ஆக்கியிருக்கிறோம். ஆடையாக இரவு நேரத்தை அல்லாஹ் ஆடையாக ஆக்கியிருக்கின்றார். அதுக்காண்டி இரவு நேரம் தானே ஆடை தானே, நாம ஏன் ஆடை உடுத்துவானே அவுத்து போடக்கூடாது. ஆடை என்று சொன்னால் நாம பகலெல்லாம் உழைத்து உழைத்து நம்முடைய உடம்பில் களைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த களைப்பை நீக்குவதற்காக இரவு நேரத்தை தூங்குவதற்காக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். எத்தனை பகல்கள் விழித்தாலும் இரவு தூங்கினால் உடம்பில் உள்ள அசதிகள் எல்லாம் அகன்று விடுகின்றன. அதைத்தான் அல்லாஹ் இலக்கியமாக சொல்கின்றார். வஜஅல்னல் லைல லிபாசா, இரவை நாம் ஆடையாக ஆக்கினோம். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, இரவில் தூங்குவதை நாம் உங்களுக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக நாம் ஆக்கியிருக்கிறோம். அந்த நேரத்தில் போய் தக்பீர் கட்டி தொழுதுகிட்டு இருந்தா அது மார்க்கம் அனுமதித்த காரியம் அல்ல. சில பேர் தங்களுக்கு தாங்களே சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டு பகலெல்லாம் நோன்பு வைக்கிறது, ராத்திரெல்லாம் நின்று வணங்குறது, மனைவி மக்கள் பட்டினியோடு கிடப்பாங்க, பசியோடு கிடப்பாங்க, பெற்றோர்களை கவனிப்பது கிடையாது. எப்ப சாப்பாடு அல்லாஹ் தருவான், தொழுகுங்க, ரெண்டு ரக்கா தொழுகுங்க, தரத்தான் செய்வான். வானத்திலிருந்து மொத்தமாக சாப்பாடு கீழே விடும், நாம தான் தேடி செல்ல வேண்டும். அப்ப நமக்கு நாமே தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, நபிலான நோன்பு தொழுகையின் மூலமாக சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னலி ரப்பிக அலைக்க ஹக்கன், உன் இறைவனுக்கு நீ செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகணும், ஆண்டில் ஒரு மாதம் நோன்பு வைக்கணும், ஆயில்ல ஒரு ஹஜ்ஜி செய்யணும், இதுதான் கடமை. காலமெல்லாம் தொழுதுகிட்டே இருந்தா நாம எப்படி உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும்? நம்மை நம்பி வந்திருக்கின்ற மனைவிக்கு எப்படி உணவளிக்க முடியும்? நமக்கு பிறந்த குழந்தைகளுக்கு எவ்வாறு நாம் உணவை கொடுக்க முடியும்? வயதான பெற்றோர்களை எவ்வாறு நாம் கவனிக்க முடியும்? காலமெல்லாம் தொழுது கொண்டே இருந்தால், நோன்பு நோற்று கொண்டே இருந்தால் தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான் பகல் முழுக்க, சம்பாதிக்க முடியாது, கடைசி பிச்சைலாம் எடுக்கணும். அந்த நிலைக்கு நம்மை நாம் ஆளாக்கிக் கொள்வது கூடாது. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வலி நப்சிக்க அலைக்க ஹக்கன், உனக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளும் உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. இரவு நேரம் வந்து விட்டதா, ஒரு எட்டு மணி நேரம் நீ தூங்கி ஃபஜ்ருக்கு நீ எழுந்திருந்து விடு. ஃபஜ்ரு தொழுத பின்னால கடையை தர அல்லாஹ் உனக்கு பரக்கத்தாக்கி வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்காக ஒரு துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், அதிகாலை பொழுதில் என் சமுதாயத்திற்கு நீ பரக்கத்தை செய்வாயாக. மேலை நாடுகள்ல, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வியாபாரிகள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும் பொழுதே கடைக்கு தயாராகி வந்து விடுவார்கள். ஃபஜ்ர் தொழுத உடனே கடையை திறப்பார்கள். மகரிப் நேரத்துல கடையை மூடி விடுவார்கள். நாம அப்படியா ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் கல்லால உட்கார்றது, ஃபஜ்ர் பாங்கு சொன்னோட போய் தூங்குறது, காலையில பதினோரு மணிக்கு எழுந்திருக்கிறது, மக்கள்லாம் வந்துட்டு போன பிறகு கடையை திறக்கிறது, ராத்திரி சாம வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிறது. இதுல பரக்கத்து இருக்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சமுதாயத்திற்கு அதிகாலை பொழுதிலே ஃபஜ்ருக்கு பின்னால் நீ பரக்கத்தை செய் என்று பெருமானார் சொல்வதோடு மாத்திரமல்லாமல் ஒரு பயணம் மேற்கொள்வார்களே ஆனால் ஃபஜ்ர் தொழுது தான் ரசூலுல்லாஹ் புறப்படுவாங்க, ராத்திரி புறப்பட மாட்டாங்க. ஃபஜ்ர் தொழுத பின்னால்தான் போருக்காக புறப்பட்டு செல்வார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வலி நப்சிக்க அலைக்க ஹக்கன் வலி அஹ்லிக்க அலைக்க ஹக்கன், உன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளும் உனக்கு இருக்கிறது. மனைவியோடு சந்தோஷமாக இரவை கழிக்க வேண்டும், சுன்னத்தான ஒரு காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுது முடிச்ச உடனே மனைவிமார்களை எல்லாம் கூப்பிட்டு வைத்து அழைத்து வைத்து சந்தோஷமாக பேசுவார்கள், குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? இஷாவுக்கு பின்னால வீட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கிறோம், ஊர்க்கதைகளை பேசிக்கிட்டு இருக்கிறோம், புறம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், தவறான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஃபஜ்ர் நேரம் வரும்பொழுது குப்புற அடிச்சு படுத்து கிடக்கிறோம். ஃபஜ்ர் தொழுகிறது இல்லை, ராத்திரி வீணாக்கப்படுகிறது. மனைவியும் அவளுக்கும் சந்தோஷத்தை கொடுப்பதில்லை. இது மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் என்று இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டும். அருமையானவர்களே, ஃபஅதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, யார் யாருக்கு என்னென்ன கடமைகளை நீ செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை நீ செய்து என்று சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள்.